வணக்கம் சார். இந்த காம்பவுண்ட் வேலை போயின்னு இருக்குது. இதான் சார் ஃபஸ்ட்டு கேட்டு ஈஸ்ட் பக்கம். இந்த பில்லர் தாண்டி இங்கேருந்து பதினோரு அடி வருது. ஒன்றாவது கேட்டு இங்கே உச்சத்துலேயே இருக்கும் ஈஸ்ட்டு இங்கே. அதுக்கப்புறம் நார்த்தில் உச்சத்தில் இந்த பில்லருக்கே ஒரு கல் இல்லை இல்லை பில்லருக்கே ஜாயின் பண்ணி இங்கே ஒரு உச்சத்தில் ஒரு பத்து அடி கேட்டு, அந்த பைப் வரைக்கும் வருது பத்து அடி. அது பக்கத்தில் ஒரு குட்டி நாலு அடி கேட்டு. இல்லை காம்பவுண்டு கட்டின்னுக்குறாங்க. இந்த காம்பவுண்டு பில்லரெல்லாம் வெளியே தான் வந்துட்டுக்குது. இது பின்னால் பக்கம் பில்லர் எல்லாம் வெளி பக்கமே வந்துட்டுக்குது. எல்லாம் வெளி பக்கமே வந்துட்டுக்குது. தெற்கு உச்சத்தில் ஒரு நாலு அடி கேட், அது அந்த கார்னரில் ஒரு நாலு அடி கேட்.